ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற காய்கறியெல்லாம் இன்றைக்கி என்ன அறுவடை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெண்டங்காய் வந்து எல்லாம் கொழு கொழுன்னு நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. வெண்டங்காய் அறுவடை செஞ்சுக்கலாம் முதல்ல. இன்றைக்கி முக்கியமான அறுவடை ஒன்று பார்க்க போகிறோம். வெண்டங்காய், பீக்கங்காயின்னு எல்லாமே இருக்குது. இது எப்போவுமே நம்ம வந்து அறுவடை செய்கிறது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முள்ளங்கியும் நல்லா பெருசாக வளர்ந்து நிற்கிது. அதனால் அதையும் அறுவடை செஞ்சுக்கலாம். இப்படி ஃப்ரெஷ்ஷாக அறுவடை செஞ்சு நம்ம சாம்பார் வைக்கும்போது முள்ளங்கி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. யாரெல்லாம் வந்து முள்ளங்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக அறுவடை செஞ்சுருக்கீங்க இந்த சீசனில் அப்படின்னு மறக்காம நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இன்னொரு முள்ளங்கியும் நல்லா அறுவடைக்கு தயாராக இருக்குது. நம்ம மஞ்சக்காட்டில் இந்த மாதிரி ஊடு பயிராக நம்ம அறுவடை செய்கிறது வந்து நிறைய நம்ம அறுவடை செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரப்போகிறதுல நடும்போது முள்ளங்கி ஈஸியாக வளர்ந்துருது. நாற்பது நாள்லேயே அறுவடை செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம முக்கியமான அறுவடையே இந்த பீட்ரூட் தாங்க. மறுபடியும் மஞ்சக்காட்டுக்குள் வந்து நம்ம வந்து நட்டிருந்தோம். அந்த பீட்ரூட் வந்து பாருங்கள் என்ன சைஸில் கிழங்கு இருக்குதுன்னு. ஒரு கிலோ கிழங்கு, மூணே கிழங்கு போட்டால் ஒரு கிலோ ஆயிடுச்சு. இது பாருங்கள் என்ன சைஸில் இருக்குன்னு. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் அடிக்கிற வெயிலுக்கும் இந்த மாதிரி சூப்பராக கிழங்கு விழுங்கிறது நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சக்காட்டில் இவ்வளோ நாளாக நான் போடவே இல்லை. ஆனால் இது சூப்பராக விழுந்திருக்கு. நான் கூட தனியாக நட்டால் தான் இந்த மாதிரி வரும்னு நினச்சேன். ஆனால் அந்த மஞ்சள் செடிக்குள்ளேயே இவ்வளோ பெருசாக சூப்பராக வளர்ந்துருக்கு. எவ்வளோ நல்லா கிழங்கு சைஸ் பாருங்கள், சூப்பராக குண்டு குண்டாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க இந்த கிழங்கு பார்க்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வ முள்ளங்கி, பீட்ரூட்னு எல்லாம் அறுவடை செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் கீரையும் நிறைய இருந்துச்சு. கீரையும் அறுவடை செஞ்சுக்கிட்டேன். கீரை பார்த்திங்கன்னா செங்கீரை, தண்டுக்கீரை வந்து பச்சைக்கீரை அப்படின்னு சொல்லி எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அறுவடை செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம லாங் பீன்ஸ் வழக்கம் போல் நிறைய இருந்துச்சு. அதுலேயும் கொஞ்சம் பறிச்சாச்சு. இதுவும் சாம்பார் வைக்கும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த லாங் பீன்ஸ் வந்து பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம பீக்கிங்காக ஒன்று இருந்துச்சு, அதையும் அறுவடை செஞ்சாச்சு. எல்லா காயும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ காயின்னு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா, விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.